தங்கத்தின் விலையில் அதிரடி உயர்வு. ஒவ்வொரு வருஷமும் உலகம் மாறுகிறதோ இல்லையோ, இந்த வார்த்தை மட்டும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏன் தங்கம் அவ்வளவு அரிதாக காணப்படுகிறதா? தங்கத்தின் விலை உயர்வதற்கான காரணம் தான் என்ன? முதலில் தங்கம் எப்படி உருவானது? பூமிக்கு எப்படி தங்கம் வந்துச்சு? தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா? இப்படி எல்லாமே சுவாரஸ்யமான பல விஷயங்களை தான் ஒட்டுமொத்தமா விளக்கமா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க கேள்விப்படாத பல விடயங்களை சொல்ல போகிறது. ஆகவே இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத புது நண்பர்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை எப்பொழுதுமே எங்களுக்கு தாங்க. உங்களின் ஆர்வம் எங்களின் உயர்வு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தற்போதைய சந்தையில தங்கத்தின் விலை அதிக அளவில உச்சத்துக்கு சென்றிருக்கிறது. ஆனால் இதன் காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்த்தால் அனைத்து நாடுகளிலுமே சர்வதேச சந்தை நிலைமை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அது மட்டுமில்லாமல் உலகளாவிய பொருளாதார சந்தேகங்கள், பண மதிப்பீடு மற்றும் முதலீட்டாளர்களின் அபாயம் தங்கத்திற்கான தேவை அதிகரிக்க உதவுகிறது. பலரும் பணத்தை பாதுகாக்க தங்கத்தில் முதலீடு செய்கிறார்கள். உலகில் முக்கிய தங்க உற்பத்தியாளர்கள் சில இடங்களில் உற்பத்தியை குறைத்திருக்கிறார்கள். இதனால் சந்தையில் தங்கம் குறைந்திருக்கிறது. விலை உயர்விற்கு வழிவகுத்திருக்கிறது. அரசியல் மற்றும் பொருளாதார மனநிலை, திட்டங்கள், துறைமுகங்கள் மற்றும் வங்கிக் கொள்கைகள் போன்றவை தங்கத்தின் விலை மீது நேரடி தாக்கம் கொடுக்கிறது. சுறுசுறுப்பான உலக அரசியல் சூழல் கூட விலை உயர்விற்கு காரணமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலுமே முக்கிய முதலீட்டு கருவியாக தங்கம் காணப்படுது. சில நாட்டு முதலீட்டாளர்கள் நாணய மதிப்பீடு குறைவாக இருந்தால் தங்கத்தை பொருளாதார பாதுகாப்பாக பயன்படுத்துகிறார்கள். இதுவும் விலை உயர்வுக்கு உதவுகிறது. அதனால் தற்போது நம் சந்தையில் தங்கம் காசோலை நாணயம் மட்டுமல்ல, பாதுகாப்பான முதலீட்டு வாய்ப்பாகவும் பார்க்கப்படுது. இந்த நிலை இன்னும் சில மாதங்கள், ஆண்டுகள் தொடர்ந்தால் விலை மேலே செல்ல வாய்ப்பு இருக்கிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் உலக பொருளாதாரம், உற்பத்தி குறைவு, அரசியல் சூழல் மற்றும் முதலீட்டாளர்களின் முன்னுரிமை இவையே தங்கத்தின் விலை உயர்வுக்கான முக்கிய காரணிகளாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இந்த பூமியில எவ்வாறு தங்கம் உருவாச்சு? உங்களுடைய பூமியில இருக்கிற தங்கத்தின் பெரும்பகுதி நட்சத்திரங்களால உருவானது. நைட்ரஜன் நட்சத்திரங்களின் ஹீலியமாக மாற்றப்படும் போது சக்தி வெளியேறுகிறது.
நட்சத்திரங்கள் இறந்தால் சூப்பர்னோவா வெடித்து Gold, பிளாட்டினம், சில்வர் போன்ற ஹெவி எலிமெண்ட் காஸ்மிக் டஸ்டாக வெளியாக்கப்படுகிறது. இந்த காஸ்மிக் டஸ்ட் விண்மீன்களின் படலங்களுடன் சேர்ந்து கிரகங்களையும் பூமியையும் உருவாக்குறது. நாங்கள் முழுவதுமாக சொல்ல வேண்டுமானால் எங்களுடைய கையில் உள்ள தங்கம் இயற்கையாகவே நட்சத்திரங்களின் இறப்பில் உருவானது. மேலும் தங்கத்தின் தற்போதைய நிலவரத்தின்படி பொதுவாக தங்கத்தின் விலை அவுன்ஸுக்கு $4,200 என்று புதிய சாதனையை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தங்கத்தின் விலை தொடர்ந்தும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அவுன்ஸுக்கு $4,200 தடையை தாண்டியிருக்கிறது. இவ்வாறு ஏன் நடக்கிறது என பொதுவாக பார்த்தால், அமெரிக்கா மீண்டும் வட்டி விகிதம் குறைக்கும் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. அத்துடன் உலக பொருளாதாரமும் அரசியல் அசாதாரணங்களும் முதலீட்டாளர்களை தங்கம் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களில் முதலீடு செய்ய தூண்டியிருக்கிறது. அத்தோடு இந்த வருடம் இதுவரை தங்கத்தின் விலை சுமார் 60% உயர்ந்திருக்கிறது. ஆனால் அதற்கான காரணம் அமெரிக்கா வட்டி குறைப்பு எதிர்பார்ப்பு, மத்திய வங்கிகளின் அதிகளவான தங்க கொள்முதல், அமெரிக்கா டாலரை விலக்கி வைக்கும் போக்கு, மேலும் ETF முதலீடுகளின் வலுவான நுழைவு என்பவற்றை பொதுவாக குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலையில் உலக பணக்காரர்கள், அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும் மிகப்பெரிய நிதி நிறுவனங்கள் கடந்த 2 வருடங்களில் மட்டும் மழை போன்று 1300 டன்னுக்கு அதிகமான தங்கத்தை எதற்காக வாங்கி குவிக்க வேண்டும்? இன்னொரு பக்கம் தங்கத்தினுடைய விலை ஒரு அவுன்ஸுக்கு $4,000 தாண்டி வரலாறு காணாத உயரத்தில் இருக்கிறது. இதற்கு பின்பு எந்த ஒரு நிதி நெருக்கடியும் இல்லை. ஆனால் உலகத்தையே ஆட்டி படைக்கப் போகின்ற ஒரு மிகப்பெரிய பொருளாதார யுத்தம் ஒளிந்திருக்கிறது. அதுதான் டாலருக்கு எதிரான பிரிக்ஸின் யுத்தம். 80 வருடங்களாக இந்த பணக்கார உலகத்தினுடைய ஒரே தாதா என்றால் அது அமெரிக்க dollar தான். பெட்ரோல் வாங்கினாலும் சரி, வேறு எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்தாலும் சரி, எல்லாவற்றுக்குமே dollar தான் ராஜா. ஆனால் இந்த ஆதிக்கத்திற்கு முடிவு கட்ட பிரேசில், India, சீனா, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகள் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கியிருக்கிறது. தற்பொழுது இந்த கூட்டணி எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்றால், உலக மக்களுடைய தொகையில் 56%மும் உலக பொருளாதார உற்பத்தியில் 50%மும் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இவர்கள் G7 நாடுகளுக்கே பின்தள்ளிவிட்டார்கள். இவர்களுடைய மாஸ்டர் பிளான் என்ன தெரியுமா? 2026க்குள்ள தங்களுக்குள்ள வர்த்தகம் செய்ய டாலரை தூக்கி எறிந்துவிட்டு தங்களுக்கென பொதுவான நாணயத்தை கொண்டு வருவதுதான். இந்த ஒரு செய்திதான் வால் ஸ்ட்ரீட்டை அலற வைத்திருக்கிறது.
டாலருடைய ஆதிக்கம் குறைய போகிறது என அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் டாலருடைய மதிப்பு சரிய போகிறது என India கட்டுவதற்கு ஒரு வியாபாரமான பில்லியன் கணக்கான பணத்தை தங்கத்தை முதலீடு செய்கிறார்கள். ரஷ்யா மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகள் மொத்த நாடுகளுக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எங்களுடைய பணத்தை டாலரில் வைத்திருந்தால் நாளைக்கு எங்களையும் முடக்கி விடுவார்கள் என்று பயந்து பல நாடுகளுடைய மத்திய வங்கிகளும் வருடத்தில் 1000 டன்னுக்கு மேற்பட்ட தங்கத்தை வாங்கி தங்களுடைய சொந்த நாட்டு பாதுகாப்பு பெட்டகத்தில் குவிக்க ஆரம்பித்தார்கள். இந்த மாற்றம் பேச்சளவில் ஒன்றும் நடக்கவில்லை. புள்ளி விவரங்கள் அதிர வைத்திருக்கிறது. உலக நாடுகளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பில் டொலருடைய பங்கு 20 வருடத்துக்கு முன்பு 70% இருந்தது. ஆனால் தற்பொழுது அது வெறும் 58% தான். அமெரிக்காவினுடைய கடன் பத்திரங்களை வாங்குகின்ற வெளிநாடுகளுடைய எண்ணிக்கையும் பல சகாப்தங்களாக இல்லாத அளவுக்கு தற்போது குறைந்து கொண்டே வருகிறது. பிரிக்ஸ் நாடுகளுக்குள் நடக்கின்ற வர்த்தகத்தில் தற்போது சரிபாதி, அதாவது 50% பரிவர்த்தனைகள் டொலரிலே இல்லாமல் அவர்களுடைய நாட்டு பணத்தில் தான் நடக்கிறது. இது டாலருக்கு விழுந்த மிகப்பெரிய அடி என்று கூட சொல்லலாம். பிரிக்ஸ் நாடுகள் செய்வது வெறும் நாணயத்தை மாற்றுகின்ற வேலை மட்டுமல்ல, அவர்கள் அமெரிக்காவினுடைய நிதி அமைப்பு இணையாக ஒரு புதிய உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா அமெரிக்காவின் ஷிப் பேமெண்ட் சிஸ்டத்தில் இருந்து தூக்கப்பட்ட பின்பு அவர்கள் மொத்தமாகவே கட்டண அமைப்பை உருவாக்கினார்கள். பிரேசில் அமெரிக்காவினுடைய ஸ்போர்ட்ஸ் கார்களை விட சீனாவினுடைய பைக் எலக்ட்ரிக் கார்கள் அதிகமாக விற்கப்படுகிறது. India அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவதை குறைத்துக் கொண்டே வருகிறது. சொந்தமாக பாதுகாப்பு தளபாடங்களையும் உருவாக்குகிறது. இதனால் அமெரிக்காவிற்கு பல மில்லியன் dollar இழப்பு ஏற்படுகிறது. இதுதான் உண்மையான பொருளாதார மறுசீரமைப்பு. இந்த சூழ்நிலையில் முதலீட்டாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்கத்தை வாங்குவதோடு எந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத bitcoin போன்ற கிரிப்டோ கரன்சிகளையும் ஒரு மாற்று வழியாக பார்க்க ஆரம்பித்தார்கள். அர்ஜென்டினா போன்ற நாடுகள் bitcoin ஐ அதிகாரப்பூர்வமான நாணயமாக ஏற்றுக்கொண்டார்கள். இது மாற்றத்தினுடைய வேகத்தை காட்டுகிறது. புத்திசாலித்தனமான பணம் அமைதியான டொலரில் வெளியேறி தங்கம், bitcoin மற்றும் உள்நாட்டு நிறுவனங்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு துருவமாக இருந்த இந்த பூமி பல துருவமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு முக்கியமான விடயம், dollar மதிப்பிழப்பு குறுகிய காலத்தில் சாத்தியமாகுவதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தில் dollar தன்னுடைய மகுடத்தை இழக்கப் போகிறதா? இந்த அமைதியான பொருளாதார யுத்தத்தில் யார் ஜெயிக்கப் போகிறார்கள்? பிரிக்ஸ் கூட்டணியா அல்லது அமெரிக்காவா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், தங்கத்தின் கையில் வைத்திருப்பவர்கள் இந்த ஆட்டத்தின் முடிவை நிர்ணயிப்பார்கள். இதற்கான முடிவு என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இதற்கான பதிலை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.